விண்வெளி கிரகங்கள் வெறும் பாறைகள் அல்ல. சில கிரகங்கள் தங்கம், பிளாட்டினம், நிக்கல் மற்றும் அரிய கனிமங்கள் ஆகியவற்றால் நிரம்பியிருக்கிறது. சிக்ஸ்டீன் சைக்கி என்பது மட்டுமே ட்ரில்லியன் டாலர் மதிப்புடைய உலோகங்களை கொண்டிருக்கலாம் என நாசா மதிப்பீடு செய்திருக்கிறது. இந்த துறையிலே அறிகுறிகளும் ஆரம்பமாகிவிட்டன. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நாசா தன்னுடைய சைக்கி மிஷன் வாயிலாக இந்த செவ்வாய் மற்றும் வியாழனுக்கு நடுவில் இருக்கக்கூடிய கிரகத்தை ஆய்வு செய்ய அனுப்பியிருக்கிறது. பிளானட்டரி ரிசோர்ஸ் மற்றும் AsteroidMining கார்பரேஷன் போன்ற தனியார் நிறுவனங்களும் விண்வெளி சுரங்கத்திற்கான தொழில்நுட்பத்தை மேம்படுத்தி வருகிறார்கள். இவை பூமியில் மிகவும் விலை உயர்ந்தவை, ஆனால் விண்வெளியில் பரவலாக இருப்பவை. இந்த கிரகங்களிலிருந்து கனிமங்களை எடுத்து விண்வெளி கட்டுமானம், எரிபொருள் மற்றும் பூமியினுடைய பொருளாதாரத்திற்குமே கூட பயன்படுத்த முடியும். இருந்த போதிலும் இதில் அதிக சவால்களும் இருக்கின்றன. அதாவது அதிக செலவு, இருப்பு இல்லாத சூழ்நிலை மற்றும் சட்டப்பூர்வ உரிமைகள் போன்றவை சவால்களாக கருதப்படுகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது.